ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. இதனால் இந்தியா Pakistan எல்லையில் நிலவும் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே நாடு முழுதும் அனைத்து மாநிலங்களிலும் போர்க்கால ஒத்திகை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நேற்று நாடு முழுவதும் சுமார் 259 இடங்களில் போர் ஒத்திகை நடந்தது. போர்க்காலத்தில் மக்களை எப்படி பாதுகாப்பது, போரில் காயமடையும் வீரர்களை எப்படி மீட்பது, அவசர நிலையில் என்னென்ன வழிமுறைகளை செய்ய வேண்டும், கட்டிடங்களில் சிக்கியிருக்கும் மக்களை எப்படி மீட்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் ஒத்திகை பார்க்கப்பட்டது. சென்னையில் நேற்று துறைமுகம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் இந்த போர் ஒத்திகை நடந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்று சென்னை ஏர்போர்ட்டில் நடந்தது. மத்திய தொழில் பாதுகாப்பு படை டிஐஜி அருண் சிங் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், 50க்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மேலாண்மை வீரர்கள், தமிழக போலீசார் திரண்டனர். ஏர்போர்ட்டில் பயங்கரவாத தாக்குதலின் போது பயணிகளை எப்படி மீட்பது, அபாய ஒலி எழுப்புவது, பயணிகள் தங்களை தாங்களாகவே எப்படி பாதுகாத்துக் கொள்வது, தாக்குதல் சமயத்தில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை தத்ரூபமாக செய்து காட்டினர். இது ஒத்திகை என தெரியாமல் பயணிகள் பீதியடைந்ததால் சென்னை ஏர்போர்ட்டில் சுமார் அரை மணி நேரம் பரபரப்பு நிலவியது. இது சாதாரணமான போர்க்கால ஒத்திகைதான் என அதிகாரிகள் எடுத்துக் கூறிய பின் பயணிகள் சகஜ நிலைக்கு திரும்பினர்.